கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிற அவருடைய வார்த்தை சகரியா புஸ்தகம் நாலாவது அதிகாரத்திலே ஆறாவது வசனம், என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தினுடைய முன்பகுதி பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கும் கூட அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற கர்த்தரை குறித்து நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். நமக்கு பிதாவாகி தேவன் உண்டு, குமாரனாகிய கிறிஸ்து உண்டு, பரிசுத்த ஆவியானவர் உண்டு என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கும்போது நம்முடைய பலம் அல்ல, நம்முடைய பராக்கிரம் அல்ல, நம்முடைய திறமைகள் அல்ல, நம்முடைய பணங்கள் அல்ல, நம்முடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் அல்ல, நம்முடைய அறிவு அல்ல, நம்முடைய ஞானம் அல்ல, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இருந்தால் நமக்கு எல்லாம் ஆகும் என்று சொல்லி சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அதனாலே நாம் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து வாழும்போது, பரிசுத்த ஆவியானவரே என்னுடைய வாழ்க்கையில என்னை நடத்தும் என்று சொல்லும்போது, பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து நாம் போகிற எல்லா இடங்களிலும் நமக்கு ஜெயத்தை தருவார். கர்த்தருடைய ஆவியானவர் என்று சொல்லி பார்க்கிறோம். நாளை நிச்சயமாக பரிசுத்த ஆவியானவரை நாம் அனுதினமும் வரவேற்று அவரோடு நடப்போம். பரிசுத்த ஆவியானவரால் எல்லாவற்றையும் நம்ம நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய முடியும். பலம் இல்லை, பராக்கிரம் இல்லை, அவருடைய ஆவியினால் எல்லாம் ஆகும். ஆவியானவரே என்னோட கூட வாங்க, என்னை நடத்துங்க என்று நாம் சொல்லுவோம். அவர் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளை செய்வார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.